எனது நடிகர் Surya அரசியலுக்கு வராரா? ஆமாங்க, இப்போ இந்த செய்தி தான் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே பரவலா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து Surya அவர்களுடைய தரப்புல இருந்தே இப்போ இதற்கான பதிலையும் சொல்லியிருக்காங்க. சூர்யாவுடைய ஆல் இந்தியா ஃபேன்ஸ் கிளப்ல இருந்து இப்போ ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்லிருக்காங்கன்னா, கடந்த சில நாட்களாகவே அண்ணன் Surya அவர்களை பற்றி சில பொய்யான தகவல்கள் இணைய ஊடகங்கள்ல பரவி வந்துட்டு இருக்கு. வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தல்ல Surya அவர்கள் இப்போ போட்டியிட போறதாவும் சொல்லப்படுது. சமூக வலைதளங்களை மையமா வச்சு இந்த மாதிரியான பொய்யான செய்திகள் பரப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த செய்தி உண்மைக்கு மாறான போலியான தகவல் மட்டுமே. இந்த செய்திகள் பொய்யானது மட்டும் இல்லாம அண்ணன் Surya அவர்களுடைய கோட்பாடுக்கு முரணாவும் இருக்கு. கலை உலகத்துடைய பயணமும் அகரமும் இப்போ அவருடைய வாழ்வுக்கு போதுமான நிறைவையே தந்திருக்கு. சமீபத்துல நடந்த அகரம் நிகழ்ச்சி தமிழ்நாடு மட்டும் இல்லாம உலக அளவுல ரீச் ஆகிறதுக்கு காரணமா இருந்த எல்லாருக்குமே நாங்க மகிழ்ச்சியுடன் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நடிகர் சூர்யாவுடைய கோடான கோடி அண்ணன் தம்பி நண்பர்கள் ஃபேன்ஸ்ன்னு இவங்க எல்லாருடைய வாழ்த்துக்களோடு சினிமாவில மட்டுமே அவருடைய கவனம் இருக்கும். அதனால Surya அவர்களை பத்தி வரக்கூடிய இந்த செய்திகள் எல்லாமே பொய்யானதுன்னு நாங்க தெரிவிச்சுக்கிறோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
விஜய் டிவியோடைய பாக்கியலட்சுமி சீரியல் 5 வருஷத்துக்கு பிறகு இப்ப முடிவுக்கு வந்திருக்கு. இந்த சீரியல் 1469 எபிசோட்கள் நிறைவு பண்ணிருக்கு. இதை கொண்டாடுற விதமா இப்போ விஜய் டிவியில பாக்கியலட்சுமி டீம் செலிப்ரேஷன் இப்போ ஒரு விழாவையும் கொண்டாடி இருக்காங்க. பொதுவா திரைப்படங்களுக்கு தான் வெற்றி விழா கொண்டாடுவாங்க. ஆனா சீரியல்ல முதல் முறையா பாக்கியலட்சுமி சீரியலுக்கு தான் இந்த மாதிரி வெற்றி விழா கொண்டாடி இருக்காங்க. கடைசியா இனியா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பாக்கியலட்சுமி சீரியல் முடியுதுன்னு சொன்னாலே ரொம்பவே அழுகையா வருது, மனசுக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் நான் 5 வருஷமா வேலை செஞ்சிருக்கேன். இனிமே இங்க வர முடியாதுன்னு நினைக்கும் பொழுது ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல சில விஷயங்களை ரொம்பவே எமோஷனலா ஷேர் பண்ணிருந்தாங்க. இதை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில இப்போ பாக்கியலட்சுமி டீம்ல இருக்க எல்லாருக்குமே அவார்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம டைரக்டர், ஸ்கிரிப்ட் ரைட்டர்னு இந்த சீரியலுக்காக ஒர்க் பண்ண எல்லாருமே இந்த விழாவில கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. இந்த நாடகத்துல கோபி கேரக்டர்ல நடிச்சிருந்த சதீஷ்குமார் மட்டும் தான் ஒரு சில பர்சனல் ரீசன் காரணமா இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க முடியாம போயிடுச்சுன்னு சொல்லப்படுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான Trending மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.